வணக்கம் மக்களே, சொன்னோம்ல எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா நம்ம Vikkals Vikram அவர்கள் தனக்கான மேனேஜர் போஸ்டிங்க வேண்டான்னு சொல்லி உதறி தூக்கி போட்டு போறாப்ல. அங்க ஒன்னும் வீராப்ல உதறி தூக்கிட்டு போல, அடி தாங்க முடியாம கழட்டி வச்சுட்டு போறாப்ல. ஏன்னா காலையில இருந்து அவ்வளவு அடி விழுந்துட்டு இருக்கு வீட்டுக்குள்ள. மேனேஜரா நேத்து தான் பதவி ஏத்தாப்ல. பதவி ஏத்து மொத்தமா 24 மணி தான் ஆச்சு. 24 மணி நேரத்துக்குள்ள அடிச்ச அடியில என்ன பண்ணேன்னு தெரியாம தனக்கான மேனேஜர் போஸ்டிங்கை கழட்டி கீழே வச்சுட்டு நான் வரலப்பா, இந்த பேட்சை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு எந்த ஒரு போஸ்டிங்கும் வேண்டாம், என்னை விட்டுருங்கடா சாமின்னு சொல்லிட்டு அழுதுட்டாப்ல. அந்த மனுஷன் அழுதுட்டாப்ல. அழுதுட்டு ஃபீல் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவர் மேனேஜர் போஸ்டிங் விட்டு இறங்கிட்டாரா, அடுத்ததா மேனேஜர் போஸ்டிங் இன்னொருத்தரை தேர்ந்தெடுக்கணும். அப்படி வீட்டுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போடும்போது நம்ம சபரி அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்ப சபரி அவர்கள் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணாங்க. அந்த சேஞ்சஸ் அப்போ வீட்டுக்குள்ள நிறைய சண்டைகள் வந்துச்சு. இன்னொரு சில பேர் ஒப்பாரி வச்சாங்க. ஏன்னா சபரியை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் மாற்ற வேண்டி இருக்குது. ஏன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ Vikkals Vikram போயிட்டாருன்னா அவர் கையில இருக்க போஸ்டிங் இப்போ சபரி கையில வந்துட்டா, அப்ப சபரி கையில இருந்த போஸ்டிங்கை வந்து இன்னொரு ஆள் கையில கொடுக்கணும். அப்ப அந்த ஆள் ஆல்ரெடி ஏதாவது ஒரு போஸ்டிங்ல இருந்திருப்பாங்கல்ல, அந்த போஸ்டிங்க்கு இன்னொரு ஆளை தூக்கி போடணும். ஸோ சபரிக்கு வந்து பயங்கரமான வேலைகள் இருக்குது. அந்த விஷயங்களை கொஞ்சம் பார்க்கும்போது வீட்டுக்குள்ள நிறைய பேர் வந்து ஏத்துக்க முடியாம உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் சிரிப்பா தான் இருந்துச்சு. யாரா நீங்களா, ஏய் ஒரு டாஸ்க்கை பண்ண சொன்னா மாத்தி மாத்தி ஒப்பாரி வச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த சொன்னா, ஆனா லாஸ்ட் வீடியோல யாரோ ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. என்ன கமெண்ட் தெரியுமா? அது யாருன்னு எனக்கு தெரியாது. வந்து ப்ரோ நீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போங்க ப்ரோ, மரண மாசா இருக்கும்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்காங்க. அந்த கமெண்டை பார்த்தா எனக்கே சிரிப்பு தான் வந்துச்சு. அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீடியோ முன்னாடி உட்காந்து என்ன வேணா பேசலாம், ஆனா வீட்டுக்குள்ள போனா நம்மளே தத்தி தான். ஓகேவா, அது ஓப்பனா நானே ஒத்துப்பேன். அப்ப அப்படி ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. நம்மளை பிடிச்சி போட்டாரா இல்ல சர்க்காசமா போட்டாரா அதுல வேற. அதை பார்க்க நமக்கு ஆனந்தமாவும் இருக்கு, சிரிப்பாவும் இருக்கு. அது கீழே இன்னொருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா யாரு ஸ்னூப்பியா, ஸ்னூப்பி போனா உச்சா போயிரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. என்னது இது? என்னை வந்து யாருமே பாராட்டி பேசிடக்கூடாதுல்ல, லைவ்ல தான் என்ன பிடிச்சி அடிக்கீங்கன்னு பார்த்தா ஏங்க வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கடிச்சு வச்சுட்டு இருக்கீங்க. சரி ஓகே சொல்லிட்டு போறாரு, நான் ஒரு 10 நிமிஷம் சிரிச்சுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள அவன ஒருத்தன் கமெண்ட் போட்டு உள்ள போனா உச்சா போயிரும் போட்டு வச்சிருக்காங்க. It's very wrong bro, it's very wrong. சரி ஓகே, நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒன்று ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்சாலும் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல Vikkals Vikram என்னால் முடியல, இந்த போஸ்டிங் நீங்க வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கலத்தி கொடுத்துட்டாப்ல. இந்த ப்ரொமோலே பார்த்துருப்பீங்க. பட் கலத்தி கொடுத்தப்போ அந்த மனுஷன் எதேதோ பேசுறாப்ல. என்ன சொல்றாருன்னா, என்னால் முடியல, நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன், இந்த போஸ்டிங்கை ரிசைன் பண்ணியிருக்கேன்னா நான் எவ்வளோ ஹர்ட் ஆயிருப்பேன்னு யோசிச்சு பாருங்க. நான் ஒரு காமெடியனுங்க, நான் என்னங்க பண்ண முடியும், என்னால் இவ்வளோ தான் முடியும். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கேன். நான் விக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணியிருக்கேன். என்னால் எதுவும் முடியல, கோவப்பட முடியல, சண்டை போட முடியல. என்னை நம்பி வெளியே ஒரு டீம் இருக்கு. நான் இந்த இடத்துல சண்டை போட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டேன்னா என் டீம் என்ன ஆகுறது, என்னால் முடியலங்கன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து அழுறாப்ல.
இவர் யோசிக்கிறது இந்த வீட்டை மட்டும் யோசிக்க மாட்டேங்காரு, வெளியே உள்ள லைஃப்பை பத்தி யோசிக்கிறார், ஓகேவா? ஏன்னா இங்க ஒரு விஷயம் இருக்கு ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள நீங்க வந்து சண்டையை போட்டு அந்த சண்டை கரெக்டா போச்சுன்னா ஓகே, உங்களுக்கு பயங்கரமான பாசிட்டிவ் கிடைக்கும், வெளியே வந்து ஒரு லைஃப் நல்லாவே செட்டில் ஆகும். ஆனா நீங்க போடுற சண்டைகள் எல்லாமே நெகட்டிவா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். வெளியே வந்து அந்த லைஃப் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்களே கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்க, இதுக்கு முன்னாடி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தவங்க எங்கெங்க இருக்காங்கன்னு சொல்லி யோசித்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி கூட ஏதாவது சீரியல் பண்ணியிருப்பாங்க, ஏதாச்சும் படத்துல சைட் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. பட் இந்த பிக் பாஸ்க்கு அப்புறம் பல பேர் காணாம தான் போயிருக்காங்க, ஓகேவா? அதெல்லாம் யோசிச்சு தான் அந்த மனுஷன் சொல்றாரு, நான் வெளியே கஷ்டப்பட்டு ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணியிருக்கேன், என்னை நம்பி ஒரு டீம் இருக்கு, என்னால் சண்டை போட முடியாது, எனக்கு சண்டை போட வராது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காப்ல. பாவம் அந்த மனுஷன் என்ன பண்ணேன்னு தெரியாம தவிக்க தான் செய்யறாப்ல. இன்னொன்று விக்கல் விக்ரமை பொறுத்த வரைக்கும் அவர் ஆக மாட்டார். நான் ஓப்பனாக சொல்ல போனா அவர் பிக் பாஸ் மெட்டீரியல் கிடையாது. ஏன்னா டாஸ்க் வேணா வச்சா பிசிக்கல் டாஸ்க் விளையாடுறாருன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஏதாவது பாயிண்ட்ஸ் பேசுறதோ இல்லை ஏதாவது வீட்டுக்கு சண்டை போடுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண மாட்டேங்காரு. ஓப்பனாக சொல்ல போனா அவர் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். நார்மலாக ஏதோ வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அவரால் முடிஞ்ச விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு, மற்றபடி அங்கே ஒண்ணுமே இல்லை. ரெண்டாவது நம்ம சபரி அவர்கள் இப்போ மேனேஜரா பதவி ஏற்றுட்டாப்ல. மேனேஜரா பதவி ஏத்தனை தண்ணி பழத்தை தான் இருந்த அந்த ஸ்டாச்சு பதவிக்கு அனுப்பிட்டாப்ல. ஸ்டாச்சு பதவிக்கு தண்ணி பழம் போக மாட்டேன்னு சொல்றாப்ல. அப்படி தண்ணி பழம் அந்த ஸ்டாச்சு பதவிக்கு போகலன்னா இன்னொரு ஆளை தேடணும், இன்னொரு ஆளை தேடலான்னு சொல்லிட்டு சபரி யோசிக்கும் போது பிக் பாஸ் மேல இருந்து கடுப்பாயி சபரியை போட்டு திட்டாங்க. ஏங்க நீங்க தான் இந்த வீட்டோட மேனேஜர், ஓகேவா? நீங்க தான் இந்த டாஸ்கோட மேனேஜர், நீங்க தான் முடிவெடுக்கணும். சும்மா அவன் வரமாட்டேன் இவன் வரமாட்டேன்னு சொல்றதுக்கு நீங்க பாயிண்ட்ஸை மாத்திட்டு இருக்காதீங்க, என்ன பார்த்து உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு சைடு கோபப்படுறாரு. கடைசியில இப்ப சபரி வந்து திவாகர் அவர்களை செலக்ட் பண்ணியாச்சு. எனக்கு தெரிஞ்சு இங்க நம்ம சாண்ட்ரா அவர்களுக்கான டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆயிட்டு நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு ட்ரெஸ் வந்துட்டு கன்ஃபார்ம் தான் நான் நினைக்கிறேன். இப்போ கன்ஃபார்ம் சென்டர் கூட்டிருக்காங்க, அது என்னங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ரெண்டாவது இதுக்கு இடையில பிரஜன் அவர்கள் எதுக்கு அழுறாருன்னே தெரிய மாட்டேங்குது. இது எனக்கு தெரிஞ்சு டிராமா மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ ஒண்ணுமே இல்லை ப்ரோ, சாண்ட்ரா அவர்கள் இந்த வீட்டில் வேலை செய்யல, ஓகேவா? சாண்ட்ரா அவர்கள் ஏதாவது ஒரு டீம்ல தூக்கி போடணும். அப்ப எந்த டீம்ல தூக்கி போடலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது சாண்ட்ராவும் அதே கிச்சன் டீம்ல தூக்கி போடலாம்னு சொல்லிட்டு சபரி அவர்கள் பிளான் பண்றாங்க. ஏன் விஜய் பார்வதியும் அதே பிளான் தான் பண்றாங்க, சாண்ட்ராவை கிச்சன் டீம்ல வச்சிடலாம்னு சொல்லிட்டு. அப்ப கிச்சன் டீமுக்கு சாண்ட்ரான்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண உடனே அமித் அவர்கள் நான் அப்ப வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு யூனிஃபார்ம் எல்லாம் கழட்டிட்டு ரெஸ்ட் ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. ஏனே தெரியல. கேட்டா நேத்து அவங்க ரொம்ப சண்டை போட்டாங்க, ஏகப்பட்ட சண்டை போட்டிருக்காங்க. அப்படி சண்டை போட்ட ஒரு நபருக்கு திருப்பி அவங்களுக்கான போஸ்டிங்கை கொடுக்குறீங்களே, இது எந்த வகையில நியாயம்னு சொல்லி கடந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசி சட்டையெல்லாம் கழட்டிட்டாரு. இப்ப அவருமே டாஸ்க் பண்ணல. சொல்ல போனா அந்த வீடே இப்ப டாஸ்க் பண்ணல. ஏன்னா கெஸ்ட்டை காணும், 3 பேருமே வீட்டுக்குள்ள தான் இருக்காங்களா இல்ல தப்பிச்சு எங்கேயா ஓடிட்டாங்களான்னு தெரியல. அப்பவுமே ஃபீல் பண்ணி வீட்டுக்குள்ள போனவங்க தான். கெஸ்ட்டை கேமரால காமிக்கவே மாட்டுக்காங்க. ஸோ கெஸ்ட் இருக்கிற மாதிரி எனக்கு தோணல, ஓகேவா? ஸோ அந்த வகையில வீடு வந்து இப்போ நார்மல் ஆயிடுச்சு. வீட்டுல எதுவுமே இல்லாத மாதிரி இருந்தாரு, டாஸ்கே நடக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. இதுல இவரும் சட்டையை கழுத்து போட்டு சுத்திட்டு இருக்காரு. இதுக்கேட்டல வியானா அவர்கள் நீங்க சாண்ட்ராவை கிச்சன் டீம்ல போட்டா நான் சமைக்க மாட்டேன்னு சொல்லி அவங்க ஒப்பாரி வச்சுட்டு ஒரு சைடு ஓடுறாங்க. இதுக்கேட்டல விக்கல் விக்ரம் அழும்போது திவ்யா அவர்கள் பார்த்து திவ்யா ஒப்பாரி வச்சுட்டு ஒரு சைடு ஓடுறாங்க. மொத்த வீடுமே ஒரு மாதிரி ஒப்பாரிக்குள்ள முங்கிட்டு ஒரு மாதிரி கண்ணீர் துளிகளுக்குள்ள மிங்கு, சாரி, ஒரு மாதிரி கண்ணீர் துளிகளுக்குள்ள முங்கிட்டு காய்ஸ், முங்கிட்டு. அம்மா ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. கண்ணீர் துளிகளுக்குள்ள முங்கிட்டு காய்ஸ், அந்த மாதிரி தான் வீடு போயிட்டு இருக்குது. ஸோ என்ன கேட்டிங்கன்னா, இந்த கெஸ்ட்டு வராமே இருந்திருக்கலாம், இவங்கள வச்சே பேசாமல் டாஸ்க் பண்ணியிருந்திருக்கலாம், இவங்கள வச்சே நீங்கள் ரெண்டு டீமாக பிரித்து விட்டுருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இவங்களே நிறையா சண்டை போட்டிருப்பாங்க. கெஸ்ட்டை கூப்பிட்டு அந்த கெஸ்ட் வீட்டுக்குள்ள வந்து ட்ராமாவை போட்டு, இதில் தீபக் அண்ணன் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை யோசிச்சு அவரு உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. எதுக்கு அழணும்? லாஸ்ட் சீசன் நீங்கள் அவ்வளோ சண்டை போட்டிருப்பீங்க, அப்போவே அழலை. இந்த சீசன் அழணுமா என்ன? ஓகே, நீங்கள் யோசிக்கிறீங்க, பிக் பாஸை யோசிக்கிறீங்க, பிக் பாஸ் ஷோவை யோசிக்கிறீங்க, உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் யோசிக்கிறீங்க. ஆனால் ஒரு கெஸ்ட்டாக வந்துட்டு திருப்பி வீட்டுக்குள்ள உட்காந்து அழும்போது எதுக்குடா அப்படின்னு மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ எல்லாருமே ஒரு அழுக ட்ராமாவை கையில் எடுத்துட்டாங்க. உடனே எல்லாருமே அழுக கர கர, இவன் நீ மட்டும் தான் அழுவியா விக்கல்ச்சு, நான் அழுறேன் பாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் லைனாக அழுதுட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்தில் இந்த டாஸ்கே அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஓகேவா? ஸோ நீங்கள் சொல்லுங்க ப்ரோ. இப்போ சபரி பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இப்போ மேனேஜர் ஆயாச்சா, அப்போ எல்லாரையுமே ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி எல்லா வேலைகளும் பார்க்க வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிடிச்சு பிடிச்சு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பொறுமையாக போயிட்டு இருக்காப்லையா. பொறுமையாக ஒருத்தரே அப்படி பேசி பேசி கொண்டு போறாரு. எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலே மோசமான மேனேஜராக இவர் தான் வருவார் நான் நினைக்கிறேன். ஏன்னா மொதல் மேனேஜரை பொறுத்த வரைக்கும் வீடு கொஞ்சம் கத்திக்கிட்டே சுற்றிட்டு இருந்துச்சு, அது மேனேஜராச்சும் கத்திட்டு சுற்றுனாங்க. ரெண்டாவது மேனேஜர் இருக்கும்போது நம்ம யாரு, நம்ம விக்கல் சுக்கரம் இருக்கும்போது வீடு ஃபுல்லாக கத்திட்டு சுத்திச்சு. இப்போ மேனேஜர் இவர் சபரி மாறி இருக்காரு. இப்போ சபரி மாறின பிறகு வீட்டுல சத்தமே இல்லை, வீடு மொத்தம் அமைதியாக இருக்கு. பின் ட்ராப் சைலன்ஸ் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி வீடு மொத்தம் அமைதியாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், இன்னைக்கு டாஸ்க் முடிஞ்சிடும். ஈவினிங் வந்து பாயிண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. சபரிக்கும் நம்ம பிரவீன் அவர்களுக்கும் ஸ்டார்ஸ் கிடைக்கும். அவங்க ரெண்டு பேர் தான் அடுத்த கேப்டன்சிக்கு போட்டி போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்துக்கு அப்புறம் சுபிக்ஷாலாம் சாண்ட்ராக்கு ஆப்போசிட்ல திரும்பிடுவாங்க, சுபிக்ஷா வியானாலாம். ஏன்னா சாண்ட்ரா அடிச்ச அடி அப்படி, இவங்களுக்கு கிடைச்ச ஸ்டாரை வேற புடிங்கிட்டு போயிட்டாங்களா, அப்போ அந்த கோவத்தில் வேற இருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் நிறைய பேர் வந்து ஆப்போசிட் பண்ண வாய்ப்பு இருக்குது சாண்ட்ராவை. பட் நீங்கள் பெரிய சிரிப்புன்னு தெரியுமா, சாண்ட்ரா பண்ணது ஒரு சீக்ரெட் டாஸ்க், ஓகேவா? சாண்ட்ரா பண்ணது ஒரு சீக்ரெட் டாஸ்க். ஆனால் அதுவே தெரியாம வீட்டுக்குள்ள சுபிக்ஷா, வியானா, தண்ணி பழம், விஜய பார்வதிலாம் சாட்டர்டே சண்டே அவங்க பேர் என்ன, சாண்ட்ராவை பத்தி போட்டு கொடுக்கறதுக்கு பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்களாம். ஆனா மக்குகளா, ஏய் நீங்க அங்க போய் சாட்டர்டே சண்டே பாயிண்ட் சொல்ல போனாலே சேதனையமா உட்காருமா, அது சீக்கிரம் டாஸ்க்குமா அப்படின்னு உட்கார வச்சுருவாரு. அங்க காமெடி நடக்க போது பாருங்க. சாட்டர்டே சண்டே இவங்க எந்திரிச்சு சார் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு சார்னு சொல்லிட்டு பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்க போறாங்க. பாயிண்ட்ஸ் எடுத்து வச்ச உடனே சேதனை அம்மா உட்காருமா, அது சீக்கிரம் டாஸ்க்குன்னு சொல்ல போறாங்க. அதோட மூஞ்சி எரிய போகுதுன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, டாஸ்க் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? விக்கல் சுக்கிரமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் வேஸ்ட்டுன்னு தான் எனக்கு தோணுது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.